என் செல்ல குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது உன் முன்னால் நின்று கொண்டு உன் தாயானவள் என்னை உன்னோடு பேச பணித்திருக்கிறது. என் குழந்தையை, அதிகமாக வெல்லாம் வேண்டாம். உனக்கு எவ்வளவு நேரம் என்னுடைய வார்த்தைகளை கேட்க முடியும் என்று தோன்றுகிறதோ அவ்வளவு நேரம் மட்டும் என்னுடைய வார்த்தைகளை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டால் போதும். இந்த வராகி உன்னை தேடி வருவதும் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்பதும் இது ஒன்றும் முதல் முறை அல்ல. நான் பல முறை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். பல முறை உன்னோடு பேசியும் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களிலும் கண்ணும் கருத்துமாக நின்று அத்தனை நிலைகளிலும் உனக்கு தீர்வை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த வராகி இனியும் அதை எடுத்துச் சொல்லாமல் நான் செல்ல மாட்டேன். எந்த இடத்தில் உனக்கான உதவி என்னிடத்திலிருந்து கிடைக்கப் பெற வேண்டுமோ அந்த உதவி நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். நான் எந்த பொழுதிலும் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் உன்னை விட்டு நான் விலகி நடக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் காலகட்டம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் காலகட்டம் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாத விஷயங்களோடு இந்த வாழ்க்கை உன்னை பின்னி பிணைத்திருந்தாலும் தேவையானது என்னவென்று உனக்கு உணர்த்திட ஏதாவது ஒரு வழியில் தெய்வம் உனக்கு உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் அடைந்து கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. காரணம், உனக்கானது என்னவென்று நீ உணரும் இந்த நேரம் எல்லாவற்றிலும் உன்னுடைய வெற்றி அங்கே உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாமும் நீ இனிமேலும் நினைத்து பதறாமல் நடந்து கொண்டிருக்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று எண்ண வேண்டும். எதனால் அம்மா செய்கின்ற செயலை சரியாக செய் என்று சொல்கிறேன் தெரியுமா? நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டிருப்பாயானால் நீ வரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களிலும் கவனம் செலுத்திவிட மாட்டாய். அது மட்டுமல்ல, மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் உனக்கு வந்து கொண்டிருக்கும். ஏற்கனவே இருக்கின்ற பிரச்சனைகளோடு இன்னொரு பிரச்சனையும் உனக்கு சேர்ந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஏற்கனவே இருக்கின்ற சோதனையோடு இன்னொரு சோதனையும் உன்னை அடுத்ததாக ஆட்டி படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் மேலும் மேலும் கஷ்டங்களை அதிகப்படுத்தி கொண்டு செல்லாமல், மேலும் மேலும் துன்பங்களை அதிகப்படுத்தி கொண்டு செல்லாமல் வருவதை நல்லபடியாக நீ எதிர்கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா நானும் ஆசைப்படுகின்றேன். இத்தனை நேரங்கள் இத்தனை தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் நடத்தி இருந்தது என்று நினைத்து நீ பதறினாயோ அதுவெல்லாம் ஒன்றுமில்லாததாகி உனக்கு நல்லது நடக்க இந்த வாழ்க்கை பணித்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது என்னாலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் இந்த தாயின் மூலமாக உனக்கு சில உண்மைகளை சொல்லும். அதை எல்லாமும் பிடித்து கொண்டு நீ நல்லபடியாக அடுத்தது என்னவென்று யோசிக்கத்தான் வேண்டும். யார் என்ன நினைத்தாலும் அவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி நீ நினைத்த விஷயத்தை சாத்தியமாக்கி உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதனை ஒருபோதும் மறக்காதே. இந்த தெய்வம் உடனிருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றிலும் உனக்கு நல் மாற்றங்கள் பிறப்பதையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் நீ கவனித்து கொண்டு உனக்கான நேரங்களை எல்லாம் வகுத்து கொண்டும் நீ நல்லபடியாக வாழத்தான் வேண்டும். இனி உனக்கு எந்த வகையிலும் எந்த பக்கத்திலும் இருந்தும் யாரும் எந்த உதவிகளையும் செய்துவிடப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். யாரும் உனக்காக எதையும் நடத்திவிடப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் உனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்ததும் இன்றோடு உன்னை வேதனைப்படுத்தியதும் எப்பொழுதும் உனக்கான தீமைகளை செய்ததும் உன்னை விட்டு விலக வேண்டிய இறுதி கட்டம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர முடியாது. வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்தி கொண்டிருப்பதும் வேண்டும் என்றே உன்னை வேதனைப்படுத்தி கொண்டிருப்பதும் உன்னை விட்டு தானாகவே விலகப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது எல்லாமும் உன்னை நன்மைக்காக என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறதோ அதை எல்லாமும் சொல்லி உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியேற்ற நினைக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் உனக்கான வாழ்க்கை இது என்று நீ உறுதிப்படுத்தக்கூடிய இறுதி கட்டமும் வந்துவிட்டது. இனியும் உன்னை யாரென்று நீ நிரூபிக்காமல் போனாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களும் நிலையாக உனக்கு நிலைத்திருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதுவானாலும் சரி, நான் இருக்கும் இந்த நேரத்தை உனக்கு நான் எப்பொழுதும் சரியாகவே வகுத்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எந்த நேரமும் உன்னோடு உடன் வரும் இந்த வராகி உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கும் இறுதி வாய்ப்பு என்று சொல்கின்றேன். உன்னை நீ யாரென்று தீர்மானிப்பதற்கும் இறுதி வாய்ப்பு என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த காரணத்தை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு சொல்வதையெல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நல்லது நடக்கும். இந்த நேரம் உனக்கு மேலும் மேலும் பல வெற்றிகளும் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. மேலும் மேலும் பல அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருக்கும் எந்த நொடியிலும் உனக்கு உண்மையான பல விஷயங்கள் உறுதியாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வராகி என்பவள் உன்னோடு இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என்னாலும் இந்த வராகி சொல்வது போல உன் வாழ்க்கையில் எல்லாமும் சரியாகவே நடக்கட்டும். உன்னை ஆட்டி படைத்த தீமை உன்னை விட்டு விலகும் பொழுது எதிர்கொள்ளும் எல்லா விஷயங்களுமே உனக்கு நன்மைகளை உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தை உனக்காக நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க முடியுமா? ஆனால் நீ அதனை எதிர்பார்க்க முடியும். எப்பொழுது தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ எதிர்பார்க்க முடியும். நீ எதிர்பார்க்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நீ எதிர்பார்த்து விட்டால், நமக்கு இது நடக்கும் என்று நீ நம்பிவிட்டால் நிச்சயமாக அந்த நேரத்தில் அது உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இவை எல்லாமுமே உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நான் அதைத்தான் எதிர்பார்க்கின்றேன். எப்பொழுது சுறுசுறுப்பாக நின்று உன் வெற்றியை நீ எதிர்பார்ப்பாய் என்று நீ சோர்ந்து போய் விடுகின்றாய். சோர்ந்து சோர்ந்து இதற்காக வேதனைப்பட்டு நீ நின்று விடுகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையை நினைத்து இனிமேலும் நீ வருத்தம் கொள்ளக்கூடாது. உன்னால் முடியும் என்பதனை முதலில் நீ நம்பு. உன்னால் சாதிக்க முடியும் என்பதனையும் நீ நம்பு. அதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும். உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி நான் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. தெய்வத்தின் நிலை என்னவென்று ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டிய இந்த சூழ்நிலை இனி எல்லாமுமாக உனக்காக நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த நேரமும் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பதையெல்லாம் தவிர்த்துவிட்டு உனக்காக உன்னோடு வருகின்ற தெய்வத்தை மட்டும் துணை கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமே உனக்கு தேவையான விஷயங்களை சரியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. தெளிவில்லாமல் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ யோசித்து யோசித்து கலங்கி நின்று கொண்டிருந்தாயல்லவா? தெளிவில்லாமல் ஒவ்வொன்றையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னோடு எதையுமே எதிர்கொள்ளும் இந்த நேரம் உனக்கு மேலும் பல ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மேலும் பல அதிசயங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனம் தடுமாறி விடாமல், எதையும் யோசித்து மனம் கலங்கி விடாமல் நீ உனக்கு சரியான பதிலை கொடுக்கும் எல்லாவற்றையும் நீ தெளிவோடு புரிந்து கொண்டாலே அது போதும். அத்தனையிலும் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு நன்மைகளை எல்லாமும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நல்லதை உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உருவாக்கி தரும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. உன்னால் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லையா? சரி, விட்டுவிடு. அதற்காக ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? வேண்டும் என்றால் வேண்டும், இல்லை என்றால் இல்லை, அவ்வளவுதான். நமக்கு வேண்டாம் என்று நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து நாம் வருந்தி கொண்டிருக்க கூடாது. எந்த நேரம் எந்த தருணம் என்னவாகும் என்பதனை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்காக நான் வருவதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அதிர்ஷ்டம் என்னவென்று சொல்லித்தரும் காலம். உன்னோடு நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை நான் வந்திருக்கிறேன். எத்தனையோ முறை நான் உன்னை தொடர்ந்திருக்கிறேன். எத்தனையோ தருணங்கள் இந்த வாழ்க்கையில் நான் உன்னை சூழ்ந்து வந்து உன் வாழ்க்கையை பற்றிய புரிதலை கொடுத்திருக்கிறேன். இனியும் உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை பற்றி எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நேரத்தை எதிர்கொண்டு வாழ நீ நிச்சயமாக ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து நான் வரக்கூடிய இந்த காலகட்டங்களை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு நிலையிலும் உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது.
நான் இருக்கும் வரையிலும் எந்த துன்பமும் இல்லாமல் சந்தோஷமாக நீ கடந்து சென்று கொண்டே இருந்தாய். ஆனால் இப்பொழுது சில விஷயங்கள் நீ கொஞ்சம் குழம்பும் பொழுதெல்லாம் அது ஒரு மிகப்பெரிய தெளிவைத்தான் உனக்கு தருவதற்கு உன்னை குழப்புகிறது என்பதனை புரிந்து கொண்டாயானால் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். அதிலிருந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையையும் மீட்டு கொண்டு வந்து விடுவாய். ஆசைப்படுவது எல்லாமும் ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாகவே நடக்கும். நீ நினைத்தது போல பல வெற்றிகளையும் உனக்கு குவிக்கும். நீ எதிர்பார்த்தது போல சில பிரச்சனைகளும் உன்னை தேடி வரத்தான் செய்யும். எல்லாவற்றிற்கும் முடிவாக ஒரு நல்லது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது நம்பிக்கையை முன்னிறுத்தி உன் வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய சந்தோஷம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவில்லாத இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த சோதனைகள் எல்லாமும் போதும். நீ உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். யாருக்காக, எதற்காக, எப்படி என்பது போன்ற பல கேள்விகளை எல்லாம் எழுப்பிக் கொண்டிருக்காமல் உனக்காக உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் என்னவெல்லாம் நடத்த நினைக்கிறதோ அது எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு தெளிவோடும் இருந்து விட்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு நல்லதையே உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் உனக்கு என்னென்ன நடந்தது என்று நினைத்து நீ யோசித்து வருந்தினாயோ அவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு நன்மையும் பேரதிர்ஷ்டமும் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உனக்கான சந்தோஷத்தை எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. காலத்தின் கட்டாயம் இந்த தெய்வத்தினுடைய அருளால் உனக்கு சில விஷயங்கள் நடத்திவிட வேண்டும் என்பது, அதனால் அந்த விஷயமும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உனக்கான தேவைகளை ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்துவிட வேண்டாம். உனக்கான தேவைகளை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எத்தனையோ நேரங்கள், எத்தனையோ தருணங்கள், எத்தனையோ சோதனைகள், சூழ்நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் மீட்டு கொண்டு வந்த உன்னுடைய திறமையைக் கண்டு உன் தாயானவள் நானே மெய் சிலிர்த்து போயிருக்கின்றேன். என் பிள்ளைக்குள் இத்தனை திறமை இருக்கின்றதா? இந்த பிரச்சனைகளை எல்லாம் என் குழந்தை அழகாக எதிர்கொள்கின்றதே என்று என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் எதிர்கொண்டு வாழும் இந்த நேரம் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. வராகியானவள் உன்னை தொடரும் இந்த நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் இனி உன்னை நான் சரிபடுத்தி கொடுக்கும் பொழுது நீ உனக்குள் இருக்கின்ற திறமையோடு சேர்ந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெற்றிடுவாய் என்பதனை புரிந்து கொள். பேரதிர்ஷ்டத்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையின் காலமாகவே இருக்கும் என்பதனை மறக்காதே. நல்லதை நடத்த எப்பொழுதும் நான் உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய வெற்றி அங்கே பிரதிபலிக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை தேடி இந்த வாழ்க்கையும் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி வருகின்ற மனிதர்களை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நினைத்து எடை போட்டு விடாதே. எல்லோருக்கும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வாழ்க்கை நல்லதொரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும். அதுபோல உனக்கு கொடுக்கும் இந்த புரிதலை கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்திட துணிந்து விடு. இனி ஒன்றுமில்லை, இனிமேலும் கடந்து போக எதுவும் இல்லை. இறுதி கட்டத்தில் நிற்கிறாய், இறுதி வாய்ப்பை பெறுகிறாய் தெய்வத்திடம் இருந்து. அதனால் உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக புரிந்து கொண்டு இனியாவது இது உனக்கானது என்பதனை ஏற்றுக்கொண்டு நீ வாழத் தொடங்கு. எந்த சூழ்நிலையிலும் நீ நினைத்ததை விட சிறப்பாக உனக்கு பல வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு பல நன்மைகளும் நடக்கும். அதே நேரம் உனக்கு வெற்றியின் உச்சத்தையும் என்னவென்று நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. தேவையில்லாததை எல்லாமும் எண்ணி எண்ணி நீ கலங்கியது போதும். இனிமேல் எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய தேவை இல்லை என்பதனை புரிந்து கொள். எதிர்பார்த்ததை விட உனக்கு மிகப்பெரிய நல்லதும் நம்பிக்கையும் நிச்சயமாகவே நடக்கும். தேவையில்லாததை எண்ணி எண்ணி கலங்கி என் பிள்ளை தவித்தது எல்லாம் போதும். இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள், அது போதும்.
உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கலக்கங்களும் இனி தேவையில்லை என்பதுதான் உண்மை. எதை பற்றிய யோசனைகளும் இனி உனக்கில்லை என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் நீ புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்திடு. அதையே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். சரியான நிலையில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். அடுத்தது என்னவென்று உனக்கு நான் நிச்சயமாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்கள் தெளிவில்லாமல் உன்னை பாடாய்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நன்மைப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ கவனமாக தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் உன்னை பேரானந்தப்படுத்துவதையும் நீ எப்பொழுதும் எந்த இடத்திலும் புரிந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் என் குழந்தையினுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்த இந்த தாய்க்கு இனியும் உன்னை பார்த்து கொள்ள தெரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் உனக்கு நல்லதை என்னால் கொடுக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று நீ கேட்டாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு நான் ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே அது போதும். எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.